إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله عز وجل: قل أطيعوا الله والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين. அல்லாஹுடைய ஸலவாத்தும் சலாமும் அவனுடைய இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் தோழர்கள் மீதும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிக்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது கடமையாக்கியிருக்கக்கூடிய இந்த ஜுமுஆவை நிறைவேற்றுவதற்காக நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டி தந்த விதத்தில் நம்முடைய இபாதத்துகளை அமைத்து கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், குல் அத்தீஉல்லாஹ வர் ரசூல். நபியை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள். ஃபஇன் தவல்லவ் ஃபஇன் அல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன். புறக்கணித்தால் நிச்சயமாக அல்லாஹ் காஃபிர்களை விரும்புவதில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய தூதருக்கு சொல்லும்படி கட்டளையிடுகின்றான். திருமறை குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் நாம் கட்டுப்பட வேண்டும் என்ற செய்தியை, என்ற கட்டளையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்படக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இபாதாத்துகள் வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, அல்லது இபாதாத்துகள் அல்லாத விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்படக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இது ஒரு முஃமினுடைய பண்பாக இருக்கிறது, சுவனவாசிகளுடைய பண்பாக இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய உம்மத்தில் அனைவரும் சொர்க்கம் நுழைவார்கள், இல்லா மன் அபா, ஆனால் நிராகரிப்பவர்களை தவிர என்று சொன்னார்கள். பொதுவாகவே நிராகரிக்கக்கூடியவர்கள் என்றால் காஃபிர்களாக நாம் அறிந்திருக்கின்றோம். யாரெல்லாம் இறை மறுப்பு கொள்கையில் இருக்கிறாரோ, அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொள்ளவில்லையோ, தீனை இஸ்லாமை தீனாக ஏற்றுக்கொள்ளவில்லையோ, நிச்சயமாக அவர் மறுக்கக்கூடியவர் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நேரடியாக அவர் நரகத்திலே நுழைவார் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். இருப்பினும் அல்லாஹுடைய தூதர் இங்கே சொல்லி காட்டுகின்றார்கள், மறுக்கக்கூடியவன், குஃப்ரை பற்றி சொல்லாமல் அல்லாஹுடைய தூதர் மறுக்கக்கூடியவர் என்று சொல்றாங்க. அப்போ சஹாபாக்கள் தங்களுடைய சந்தேகத்தை கேட்கிறார்கள். வமை யஅபா யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, அதாவது இந்த கேள்வியிலிருந்தே நமக்கு என்ன தெரிகிறது என்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் சொல்லியிருப்பது முற்றிலுமாக குஃப்ரில் இருக்கக்கூடிய மக்களை அல்ல. எனவே தான் சஹாபாக்கள் கேட்கிறார்கள், வமை யஅபா யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, யார் மறுக்கக்கூடியவர்கள், யார் மறுப்பார்கள்? முஃமின்களாக இருக்கக்கூடியவர்களில் யார் மறுத்து தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள்?
என்று கேட்கின்ற போது தெளிவாக அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள், யார் எனக்கு கட்டுப்படுகிறாரோ அவர் சொர்க்கம் செல்வார், யார் எனக்கு மாறு செய்கிறாரோ அவர் நரகம் செல்வார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த செய்தியிலிருந்து மிக தெளிவாக நமக்கு தெரிகிறது, நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் நாம் கட்டுப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹுக்கு நாம் கட்டுப்படாமல் இருப்போமேயானால், அல்லாஹுடைய தூதருக்கு நாம் கட்டுப்படாமல் இருப்போமேயானால், அல்லது அதை நாம் புறக்கணிப்போமேயானால், கட்டுப்பட மாட்டேன் என்ற ரீதியில புறக்கணித்து செல்லக்கூடியவர்களாக நாம் இருந்தால் அது குஃப்ரின் பக்கம் நம்மை கொண்டு செல்லும். அதனால தான் அல்லாஹ் இந்த வசனத்தை நிறைவு செய்கின்ற போது சொல்லி காட்டுகிறான், ஃபஇன் அல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் நிராகரிக்கக்கூடியவர்களை விரும்புவதில்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ இந்த கட்டுப்படாமல் மாறு செய்யக்கூடிய நிலை என்பது குஃப்ரின் பக்கம் நம்மை கொண்டு சென்றுவிடும், அல்லாஹுடைய தண்டனைக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் நம்முடைய ஏனைய அமல்களும் வீணாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா முஹம்மதிலே சொல்லி காட்டுகின்றான். 33வது வசனத்திலே, சூரா முஹம்மத் 33வது வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல். இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். இந்த அம்ர், இந்த கட்டளை யாரை குறித்திருக்கிறது, யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால், இறைவனை ஏற்றுக்கொண்டு முஃமினாக இருக்கக்கூடியவர்கள், அல்லாஹுடைய தூதரை ஏற்றுக்கொண்டு முஃமினாக இருக்கக்கூடியவர்களை பார்த்துத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள். வலா துப்திலு அஅமாலக்கும், உங்களுடைய அமல்களை வீணாக்கி விடாதீர்கள், அழிந்து போகக்கூடிய ஒன்றாக ஆக்கி விடாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவே அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்படாமல் நாம் வாழ்வோமேயானால் நம்முடைய அமல்களெல்லாம் அழிக்கப்பட்டு நாளை மறுமையில நாம் நஷ்டவாளிகளாக ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டுவிடும். எனவே மிக கவனமாக நம்முடைய அனைத்து காரியங்களிலும் நாம் கவனமாக செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதையெல்லாம் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறான், தொழுகையை அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான் என்றால் அதை எவ்வாறு நாம் நிறைவேற்ற வேண்டும்? காரணம் என்ன? இஸ்லாத்துடைய மிக முக்கியமான அமல்களில் ஒன்றாக நாளை மறுமையிலே கேள்வி கேட்கப்படக்கூடிய எல்லா விஷயத்திற்கும் கேள்வி கேட்கப்படும். ஆனால் இதை தொடர்பாக நிச்சயமாக அல்லாஹ் கேள்வி கேட்பான் என்று நாம் அறிவிக்கப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த தொழுகை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டி தந்த விதத்தில் அமைய வேண்டும். தொழுகையை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தொழுகையை பேணுதல் என்றால் என்ன? அதனுடைய நேரத்தில் தொழக்கூடியவர்களாகவும், அதை எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கட்டளையிட்டிருக்கிறானோ அந்த விதத்தில், எப்படி அல்லாஹுடைய தூதர் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்களோ அந்த விதத்தில் நம்முடைய தொழுகை இருக்க வேண்டும். சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எப்படி நீங்கள் தொழக்கூடியவனாக நீங்கள் பார்க்கிறீர்களோ அது போன்று நீங்கள் தொழுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் கட்டளையிடுகிறார்கள். இது அல்லாஹுடைய தூதருடைய கட்டளை. இப்போ இது போன்ற தொழுகைகளிலே பேணுதல் இருப்பது என்பது அதனுடைய நேரத்தில் பேணுதல், அதனுடைய சிஃபத்தில் எப்படி தொழ வேண்டும் என்பதிலே கவனமாக இருந்து அதை பேணுதலாக இருக்க வேண்டும். இதெல்லாம் தான் தொழுகையை நிலைநாட்டுவது. இப்போ இன்றைக்கு நாம் பெரும்பாலும் இந்த தொழுகையில எப்படி இருக்கிறோம் என்பதை கவனிக்க வேண்டும். எதெல்லாம் நம் மீது சுமத்தப்பட்ட கடமையாக இருக்கிறதோ, குறிப்பாக இந்த தொழுகையில எந்த அளவுக்கு நாம் கவனமுடையவர்களாக இருக்கின்றோம். சிலர்கள் அந்த நேரத்தில் சரியாக தொடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த நேரம் வந்தவுடனே தொழ வேண்டும் என்றும் ஜமாத்துடைய அந்த தொழுகையிலே பேணுதலுடையவர்களாக இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு துஆக்கள் தெரியாமல் இருக்கும். என்ன துஆக்கள் சொல்ல வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும் என்ற துஆக்கள் தெரியாதவர்களாக, திக்ர்கள் தெரியாதவர்களாகவே தொழுகையாளிகளாக இருப்பாங்க. அப்ப அவர்கள் வெறும் நேரத்தில் மட்டும்தான் பேணுதலாக இருக்கிறார்கள், தொழ வேண்டும் என்ற எண்ணத்தில் மட்டும்தான் இருக்கிறார்கள். ஆனால் தொழுகைக்குள் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல கவனம் இல்லாமல் இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு நிலையிலும் நாம் அல்லாஹுடைய கட்டளையையும் தூதருடைய கட்டளையும் ஏற்று பின்பற்றக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். வெறும் இபாதாத்துகள் மட்டுமல்ல, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் கூட அல்லாஹுடைய தூதர் நமக்கு எப்படி வாழ வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார்களோ அதற்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் அல்லாஹுடைய தூதருக்கு கட்டுப்படுதல். அல்லாஹுடைய தூதரை நாம் நேசிக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் எப்படி நமக்கு வாழ கட்டளையிட்டிருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் நாம் வாழ வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஆல இம்ரானிலே சொல்லி காட்டுகின்றான். முதலாவதாக நான் சொன்ன வசனத்துடைய முந்தைய வசனம் இது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி, நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். யுஹ்பிபுகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை எல்லாம் அவன் மன்னிப்பான். ஃபஇன் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நிச்சயமாக அல்லாஹ் ரஹீமாக, கஃபூராக, கிருபையாளனாக, மன்னிக்கக்கூடியவனாக, பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அல்லாஹுடைய தூதரை பின்பற்றுவதில் அல்லாஹுடைய மன்னிப்பு நமக்கு கிடைக்கும். அல்லாஹுடைய தூதரை பின்பற்றுவதில் அல்லாஹுடைய நேசம் நமக்கு கிடைக்கும். அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசிப்பது என்பது ஈமானுடைய அடையாளங்களில் ஒன்று, ஈமானுடைய சுவையில் ஒன்று. கண்டிப்பாக நாம் அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த நேசத்துடைய வெளிப்பாடுகள் என்ன? அல்லாஹுடைய கட்டளைகளை சரியான முறையில் நிறைவேற்றுவதும் தூதருடைய கட்டளைகளை சரியான முறையில் நிறைவேற்றுவதும் தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெறுமனே தொழ வேண்டும் என்று மட்டும் நமக்கு கட்டளையிடல. நம்முடைய பேச்சு எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய நடைமுறை எப்படி இருக்க வேண்டும், கொடுக்கல் வாங்கல் எப்படி இருக்க வேண்டும், வாக்குறுதி எப்படி இருக்க வேண்டும், இவை அனைத்தையுமே எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிட்டிருக்கிறான். இன்றைக்கு நாம் முஃமின்களாக, முஸ்லிம்களாக, நம்மை அடையாளப்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய பேச்சு எந்த அடிப்படையில் இருக்கிறது என்று நாம் சிந்தித்து பார்க்கணும். பேசினால் பொய் பேசக்கூடியது நயவஞ்சகத்துடைய அடையாளம். ஆனால் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக முஸ்லிமுடைய அடையாளத்தோடு தாடியை வைத்துக்கொண்டு தொழுகையாளி என்று சொல்லிக்கொண்டு ஃபோனில் பேசுவதிலும் கூட பொய்யை கலந்து பேசக்கூடிய, அது வியாபார ரீதியாக இருக்கலாம் அல்லது வேறு ஏதாவது காரணங்களாக இருக்கலாம், அதிலும் கூட ஒரு பொய்யை கலந்து பேசக்கூடியவர்களாக நாம் இருப்போம். ஒருவரிடத்திலே இன்ன நேரத்தில் வருகிறோம் என்று சொல்லியிருப்போம், இன்ன இடத்திலே சந்திப்போம் என்று சொல்லியிருப்போம். நாம் வேற ஒரு இடத்துல இருப்போம். ஆனால் ஃபோன் வந்த உடனே சொல்லுவோம், பாய் நான் கிளம்பிட்டேன். கிளம்பி இருக்கவே மாட்டோம், பாய் கிளம்பிட்டேன், இன்ன இடத்துல இருக்கிறேன், இங்கேயே வந்துக்கிட்டு இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சர்வ சாதாரணமாக. ஏன்? ஏன்னா நான் இப்போதான் வீட்டில இருந்து கிளம்புறேன்றது தெரிஞ்சா அவர் சங்கடப்படுவார், அல்லது நாம் எந்த காரியத்துக்காக செல்கிறோமோ அது நிகழாமல் போய்விடும் என்பதற்காக அவரை திருப்திப்படுத்தும் விதத்தில் நான் வந்து கொண்டிருக்கிறேன், நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த சரியான இடத்தில் சரியான நேரத்தில் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை பொய் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். இப்போ இதெல்லாம் கட்டுப்படக்கூடிய விஷயங்கள்ல வராதா? வாக்களிப்பது என்பது மிக முக்கியமான ஒன்று. நாம் ஒரு விஷயத்தை சொல்கிறோம் என்று சொன்னால் அதிலே பேணுதலாக இருக்க வேண்டும். இதுவும் அல்லாஹுடைய தூதர் நமக்கு காட்டி தந்திருக்கக்கூடிய வழிமுறை. இதிலும் அல்லாஹுடைய தூதரை நாம் பின்பற்ற வேண்டும். இதை நாம் செய்வதன் மூலமாக அல்லாஹுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்கும். நாம் அடியார்களுடைய பொருத்தம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக எத்தனையோ வேலைகளை அவர்களை பொருந்திக் கொள்வதற்காக நாம செய்கிறோம். ஆனால் அல்லாஹை பொருந்திக் கொள்வதற்காக, அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக நாம் என்ன செய்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பிக்கினி அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அல்லாஹுடைய தூதரை நேசிக்கிறோம் என்ற அடிப்படையில் மீலாதுன் நபி கொண்டாடிய நம்முடைய சமூகத்தை நாம் பார்க்க தான் செய்கிறோம். அது நேசத்துடைய வெளிப்பாடாக அவர்கள் வெளிப்படுத்தினாலும் கூட அந்த ஒரு நாள் மட்டும்தான் வெளிப்படுத்தக்கூடியதாகவோ அல்லது சில நேரங்களில் மட்டும்தான் அல்லது சில விஷயங்களில் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய அந்த தூதரை நேசிப்பதை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. நாம் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறோம் என்று வெளிப்படுத்துதல் என்பது நம்முடைய செயல்களில் இருக்க வேண்டும். எத்தனை நபர்கள் அல்லாஹுடைய தூதரை நேசிக்கிறோம் என்று பிறந்த நாளை கொண்டாடினார்களோ அவர்களெல்லாம் தொழுகையாளிகளாக இருக்கிறார்களா என்று பார்த்தால் மிக குறைவாகத்தான் இருக்கும். யாரெல்லாம் இந்த கொண்டாட்டத்திலே கலந்து கொண்டார்களோ அல்லது கொண்டாட வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, இதுதான் சரி என்று நினைக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஜும்ஆவுக்கு சரியாக வருகிறார்களா தொழுகிறார்களா என்று பார்த்தால் அதிலும் குறைவானவர்களாகத்தான் இருப்பாங்க. அவர்களுடைய பேச்சில அதிலும் இல்லை, அவர்களுடைய செயல்முறைகள், நடைமுறைகள், குடும்ப வாழ்க்கை, இப்படி எத்தனையோ. மிக முக்கியமாக வியாபாரம், மிக முக்கியமாக வியாபாரம். வியாபாரத்தின் மூலமாகத்தான் ஒரு பொருளாதாரத்தை நாம் பெறுகின்றோம். அது ஹலாலாக இருக்க வேண்டும். ஹலாலாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கென்று நபி நமக்கு என்ன வழிமுறையை காட்டி தந்திருக்கிறார்களோ அந்த வழிமுறையை பேணக்கூடியவர்களாக, அதில் அல்லாஹுடைய தூதருக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். இன்றைக்கு சொந்த வீடுகளை வைத்திருக்கக்கூடியவர்கள் ஒரு வாடகைக்கு தருவதோ அல்லது வேறு ஒரு நிலையில என்ன சொல்லுவோம் நம்ம, போக்கியத்திற்கு தருவது, அது என்ன அடிப்படையில், அது ஹலாலா ஹராமா என்று பார்ப்பதில்லை, கூடுமா கூடாதா என்றெல்லாம் பார்ப்பதில்லை. எனக்கு பொருளாதாரம் வேணும், எனவே நான் என்ன செய்வேன், நான் எப்படியாவது பொருளாதாரத்தை பெறுவதற்கு நான் கொடுப்பேன் என்ற அடிப்படையில் கொடுக்கக்கூடியவர்கள், சில பொருட்களை வாங்கக்கூடியவர்கள், எனக்கு இது தேவைகள் இருக்கிறது, எனவே அது வட்டியாக இருந்தாலும் பரவாயில்லை, அது வட்டி என்ற பேரில் அல்லாத வேறு பெயர்கள் இருந்தாலும் பரவாயில்லை, அதை நான் வாங்கிக் கொள்ளலாம், பிரச்சனை இல்லை, ஏன் எனக்கு பொருள் தேவை. ஆனால் சொல்வதெல்லாம் நான் ஒரு முஸ்லீமா இருக்கிறேன், நான் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்படுகிறேன் என்றெல்லாம் வெளிப்படுத்துகிறோம். ஆனால் இந்த எதையெல்லாம் நாம் இன்றைக்கு சின்ன சின்ன விஷயங்களாக சொல்கின்றோமோ இவை அனைத்தும் மிக பேணுதலாக இருக்க வேண்டிய விஷயங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வட்டியை வாங்கி உண்ணக்கூடியவர்களை விரும்புவதில்லை. வட்டியை வாங்கி உண்ணக்கூடியவர்களை அதை விட்டு விடும்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். நம்ம பார்வையிலெல்லாம் கந்து வட்டி மட்டும்தான் வட்டி மாதிரி தெரியும். அந்த பெயர்கள் அல்லாத வேறு பெயர்களில் இருக்கக்கூடியவை எல்லாம் நமக்கு அந்த பொருளாதாரம் எல்லாம் ஈட்டக்கூடிய அந்த பொருளாதாரம் எல்லாம் அல்லது அதன் மூலமாக பெறக்கூடிய அந்த வாழ்வாதாரங்கள் இவையெல்லாம் நாம் கவனிக்கிறதில்லை. எனவே அன்பிற்கினிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒவ்வொரு சின்ன விஷயங்களிலும் கூட அல்லாஹுடைய தூதரை பின்பற்றக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதிலே நாம் முயற்சிகள் செய்யணும். குடும்ப வாழ்க்கை என்று எடுத்துக்கொண்டால், கணவன் மனைவி என்ற வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டால் அதிலும் பல முன்மாதிரிகளை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரிகளை நாம் விட்டுவிடுகின்றோம். எப்படி மனைவியிடத்தில் பேச வேண்டும் என்பதை விட்டு விடுகிறோம். இதை விட்டுவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை கவனிக்காமல், அதன் அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளாமல், நான் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறேன் என்று சொல்வதினால் என்ன பிரயோஜனம்? எனவே நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையுடைய ஒவ்வொரு கட்டத்தையும் சிந்தித்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்கணும். நாம் எதை செய்து கொண்டிருக்கிறோம், எப்படி நடந்து கொண்டிருக்கிறோம், எதை கவனித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதை பார்த்து நாம் நம்முடைய வாழ்க்கையை சீர் செய்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் எதெல்லாம் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளை இது செய் என்பதும் ஒரு கட்டளை தான், செய்ய வேண்டாம் என்று சொல்வதும் கட்டளை தான், அதை வெறுப்பதும் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை முறைதான். அதிலிருந்து படிப்பினை பெற்று நம்முடைய வாழ்க்கையை தூய்மையாக்கி கொள்ளக்கூடிய தேவைகள் நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதில் நாம் என்ன கவனம் வைத்திருக்கிறோம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். எனவே அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்படுகிறோம் என்று சொன்னால் முழுமையாக அத்தனை விஷயங்களிலுமே கவனித்து நாம் நடந்தால் இது நேசத்துடைய வெளிப்பாடு, இது நேசத்துடைய வெளிப்பாடாக மாறும். ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையையும் சமூகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதையெல்லாம் கவனித்து வாழக்கூடியவனாக இருக்க வேண்டும். பிள்ளைகளிடத்தில் தேவையற்ற பேச்சுக்களை, பிள்ளைகளையே இன்றைக்கு சந்தேகத்தோடு பார்க்கக்கூடிய எத்தனையோ தகப்பன்மார்களும் தாய்மார்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகள் கூட தன்னுடைய பெற்றோர்களிடத்திலே முறை தவறி நடந்து கொள்ளக்கூடியவர்கள், மரியாதை இல்லாமல் நடத்தக்கூடியவர்களாக மாறி வருகிறார்கள். இதெல்லாம் எந்த வழிமுறை? இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் இல்லையா? நிச்சயமாக இருக்கிறது. இதையெல்லாம் பேணுவதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது. எனவே நம்முடைய அத்தனை வாழ்க்கையுடைய அத்தனை விஷயங்களிலுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதில்தான் அல்லாஹுடைய பொருத்தம் இருக்கிறது, அதில்தான் அல்லாஹுடைய நேசம் இருக்கிறது, அதில்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வெற்றியை வைத்திருக்கிறார் என்பதை நாம் கவனித்து வாழ வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி வாழ்க்கை முறையை நமக்கு வழங்கி அருள் புரிவானாக.
அஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே பல்வேறு விஷயங்களிலே நமக்கு கட்டுப்படும்படி கட்டளையிடுகிறான். தூதரை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். ஒரு முஸ்லிமான ஆணுக்கோ ஒரு முஸ்லிமான ஒரு பெண்ணுக்கோ மார்க்கம் எது வழிகாட்டி இருக்கிறதோ அதற்கு மாறாக நடந்து கொள்வதற்கு, அதிலே மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு அனுமதியே இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான், மா கான லி முஃமினின் வலா முஃமினா, முஃமினான ஆணுக்கோ முஃமினான பெண்ணுக்கோ அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஒரு விஷயத்தை நிர்ணயித்து விட்டால், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஒரு விஷயத்தை தீர்மானித்து விட்டால் அதிலே மாற்று அபிப்பிராயம் கொள்வதற்கு அதிகாரம் இல்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். எனவே அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எவற்றையெல்லாம் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்களோ அதிலே வேறு வழிமுறைகளை ஏற்படுத்தாதவர்களாக இருக்கணும். இன்றைக்கு முஸ்லிம் சமூகம் எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் வழிகேட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் கவனிக்கணும். நம்முடைய பொருளாதாரம் ஈட்டக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய திருமணங்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கெல்லாம் குர்ஆனையும் சுன்னாவையும் தெரிந்தவர்கள் கூட குர்ஆன் அடிப்படையில் சுன்னா அடிப்படையில் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் கூட திருமணங்களில் பல்வேறு தேவையற்ற விஷயங்களிலே கவனம் செலுத்தக்கூடியவர்களாகவும், அந்த திருமண இல்லங்களிலே ஆண்களும் பெண்களும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு நிலையும், பெண்கள் அந்நிய ஆண்களுக்கு முன்பாக தங்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்துவதும் இருந்து கொண்டிருக்கிறது. இது எப்படி ஒரு சுன்னாவாக இருக்க முடியும்? இது எப்படி நபி வழி திருமணமாக இருக்க முடியும்? இன்னும் சொல்ல போனால் நபி வழி திருமணத்தின் அடிப்படையில், நபி வழியில் திருமணத்தை நாம் செய்கிறோம் என்ற அடிப்படையில் மஸ்ஜிதுகளிலே இருந்து ஜமாத்திலே நிக்காஹ் செய்துவிட்டு மண்டபங்களிலே சென்று அவர்களுக்கு தகுந்தாற்போன்று தங்களுடைய திருமணங்கள் அந்த நிகழ்வுகளை மாற்றிக்கொள்கிறார்கள் என்று சொன்னால் இது என்ன வழி, இது என்ன வழிமுறை? இதில் என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை இல்லையா? நபி வழி திருமணம் என்பது எல்லா விஷயத்திலும் தான். அது மஹர் கொடுக்கிறது மட்டுமோ அல்லது வரதட்சணை இல்லாமல் திருமணம் செய்வது மட்டுமோ இல்லை, அதில் இருக்கக்கூடியவை அத்தனையுமே நாம் பின்பற்ற வேண்டும். எல்லா விஷயங்களிலுமே பின்பற்றக்கூடியவர்களாக நாம் இருக்கோம். அப்போ இது போன்ற ஏமாற்று வேலைகளை எல்லாம் நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நிக்காஹ் ஆனா பரவாயில்ல, ஜமாத்தில் போய் நிக்காஹ் செய்து கொண்டால் போதும், அதற்கு மேலே அவர்களுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை, அவர்கள் எதை சொன்னாலும் நாங்கள் கேட்க தேவையில்லை என்ற ரீதியில் நம்முடைய ஆடம்பரமான ஒரு நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடியவர்களாகவும் அல்லது குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமான நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடியவர்களாகவும் அதை ரசிக்கக்கூடியவர்களாகவும் அதிலே கலந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் நாம் மாறுகிறோம் என்று சொன்னால் இங்கே அல்லாஹ்வுடைய தூதரை நாம் கட்டுப்படாமல் செல்கிறோம், அல்லாஹுக்கு கட்டுப்படாமல் நாம் செல்கிறோம். எனவே ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் தங்களுடைய வாழ்க்கையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை முன் உதாரணமாக கொண்டு அவர்களுடைய பேச்சை, அவர்களுடைய சொல்லை, அவர்களுடைய கட்டளைகளை அறிந்து அதற்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு நாம் முயற்சிகள் செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் அந்த தௌஃபீக்கை வழங்குவானாக. மார்க்கத்தை சரியான முறையில் புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாகவும் நம்முடைய சந்ததிகளை அதன் அடிப்படையில் வளர்க்கக்கூடியவர்களாகவும் நம் அனைவருமே சொர்க்கத்திலே ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக, நம்முடைய குறைகளை அல்லாஹ் தீர்ப்பானாக, நம்முடைய நோய்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷிஃபா வழங்குவானாக, நம்முடைய தேவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூர்த்தி செய்வானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன் நார். அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.